லட்சக்கணக்கான ஈழத்தமிழர் படுகொலைக்கு முழுக்க முழுக்க காரணமான திமுக தலைமை பார்வதி அம்மாளை மண்ணில் கால் வைக்க விடாமல் அவ்வளவு பெரிய துரோகத்தை செய்த திமுக தலைமை மீது எந்த தமிழ் உணர்வு உள்ளவன் கூட்டு வைக்க
கலைஞர் கலைஞர் பேசிய என்ன கலைஞர் என்ன பண்ணார்? இந்த தமிழ்நாட்டை அடமானம் தான் வச்சார். இப்ப கூட பேசினா சேவை இனம் இனம் இனங்கிறார். இனத்தை பூரா கொன்னு குமிச்சவர் தான் சிலவன்ல இவர் இனத்தை பத்தி பேசுறார்.
அவர்களுடைய அந்த கொந்தளிப்பை, அந்த உணர்ச்சியை அடக்குவதற்காக அவர் செய்து கொண்ட அந்த உண்ணா நோன்பு விரதம் உண்மையில் நாங்கள் மிக நம்பிக்கையாக இருந்தோம். எங்களை காப்பார்கள் காப்பார்கள் என்று நம்பி இருந்த அந்த நேரத்தில் அவர் கைவிட்டது ஒரு வரலாற்று துரோகமாக நாங்கள் பார்க்கின்றோம்.
நாலாவது தமிழீழப் போரை நடத்தும் பொழுது வேடிக்கை பார்த்ததே நீதானைய. காட்டி கொடுக்கிறவன் எங்க இருக்கான்னு பார்த்தாலே கருணாநிதி சிக்கிறாரு.
2009 இதே டிஎம்கே கவர்மெண்ட் கருணாநிதி தானே இருந்தார், காங்கிரஸ் தான் ஆண்டு கொண்டிருந்தது. இங்கிருந்து எந்த விதமான லைஃப் லைன் சொல்லுவாங்க, இந்த லைஃப் லைனை வந்து கட் பண்ணிட்டோம். அந்த
கருணாநிதியின் வரலாறு என்பதே தமிழ் இனத்தின் துரோக வரலாறு தான்.